Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து, இன்றைக்கி தான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டைமே கிடச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாமா வந்திருக்காங்க. அதனால இன்றைக்கி கடற்கரைக்கு தாங்க போக போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம போட்டில் போய் boating தான் போக போகிறோம். யார் யாரெல்லாம் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான், என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய மாமனார், அப்புறம் என்னோடய தாய் மாமா, எங்கள் அம்மா, கலை, ஹர்ஸு, எங்கள் அப்பா எல்லோரும் சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து நம்ம boating போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கலை, ஹர்ஸு, அம்மா 3 பேரும் வரமாட்டாங்க. மற்ற எல்லாருமே இன்றைக்கி போய் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். என்னென்னலாம் நான் ஃபன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபன்னெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் வீடியோ பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் boating போகணுன்னு ஆசையாக இருக்கும், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க, எல்லாருமே போகலாம். அதான் நான் வந்து கலையை வந்து நான் மாற்றி நானும் கலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாடு எல்லாமே நின்றுச்சு, மேலே புறாலாம் பறக்க விட்டுருந்தாங்க. அது எல்லாமே பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடற்கரைக்குமே வந்தாச்சு. நம்ம வந்து ஈவினிங் போல் தான் கடற்கரைக்கு வந்திருந்தோம். கடற்கரை பார்க்கவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சைலண்ட்டாக, அவ்வளோ அமைதியாக, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அங்கே போகும்போதே. ஹர்ஸு வரும்போதே ஒரு ஜேஜி பூனை எடுத்துகிட்டு வந்துட்டார். நான் போய் அங்கே குழி தோண்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒரு பக்கம் அதை வச்சு விளாண்டுட்டே வந்துட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே கடற்கரை ஓரத்தில் நிறைய பேர் வந்து மீன் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிற நேரம் ஒரு அண்ணா வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. கிளைக்கா மீன் சொல்லி சொன்னாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அவங்க கொண்டு போய் சமைச்சு சாப்பிடுவாங்க. உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த தூண்டிலில் பிடிக்கிற மீன்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் தூண்டிலில் மீன் பிடிச்ச அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கடற்கரை இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட் ஒன்று போட்டிருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்களா, அப்பா மாமா எல்லாருமே நைட்டு 1 மணி 2 மணி போல் தான் கடலுக்கு போவாங்க. அதனால் வீட்டிலேருந்து எந்திரிச்சு நான் அந்த டைமில் வர முடியாதுன்றதுனால கடற்கரையிலே வந்து நம்ம டென்ட் வந்து போட்டிருக்கோம். இங்கே தான் நைட் வந்து படுத்து இருந்துச்சு கடலுக்கு வந்து போவாங்க. இந்த மரம் வந்து நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த மரம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வச்ச மரம்னு இப்போ நல்லாவே வந்து பூத்துருக்கு. நான் நிற்கிறாங்க பார்த்தீங்களா வேட்டையர்கள். இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்ம கடற்கரையில் உள்ள வலைகள் எல்லாத்துக்குமே வந்து பாதுகாப்பான பாதுகாவலர்கள்னு சொல்லலாம். இவங்களை தாண்டி யாருமே உள்ளே போக முடியாது. ஏன் நானே கூட வந்தாலும் போக முடியாது. எங்கள் அப்பா கூட வந்தால் மட்டும்தான் நான் வந்து உள்ளே போக முடியும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னடா ஜேஜிபி மட்டும் தனியாக உருண்டு ஓடிட்டுருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஹர்ஷு வந்து அங்கேருந்து தள்ளி விடுறாரு. அது வந்து நேராக காற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளமாக இருக்கிறனால தண்ணிக்குள்ளே வந்து போகுது. அது வந்து அவன் விட்டுட்டு இருந்தால் நாங்கள் வந்து எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். தம்பியை வந்து தண்ணிக்குள்ளே நாங்கள் வந்து விடலை. இந்த ஒரு சங்கு பார்க்க ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அதை வந்து நான் பார்த்துட்டு இந்த சங்கு நான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அப்பா வந்து போட்டை வந்து கரை விடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? போட்டுக்கு போக போகிறோம். சாரி, boating போக போகிறோம். ஃபைனலாக கலை, அம்மா எல்லாருமே வந்து கரையில் இருந்தாங்க. நாங்கள் வந்து போட்டில் ஏறி உட்காந்துட்டு ஒரு போட்டில் ஒரு சின்னதாக ஒரு ரைட் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நிறைய டைம் போயிருக்கோம். மாமா வந்து ஃபாரின்லேருந்து வந்தனால ஒன்ஸ் போய் அப்படியே ஒரு சின்னதாக ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா கூப்பிட்டனால சரி நம்ம எல்லாருமே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஈவினிங்னால பார்த்தீங்கன்னா அந்த சன்ரைஸ் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. யாருக்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் boating போயிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதையும் கமெண்டில் வந்து சொல்லிடுங்க. இது வந்து எங்களோட ஓன் போட். எங்கள் அப்பா வந்து சொந்தமாக போட் வச்சுருக்காங்க. இது வந்து என்னோட போட்டுன்னு சொல்ல முடியாது, எங்கள் அப்பாவோட ஓன் போட். எங்கள் அப்பா வந்து சொந்தமாக வச்சு மீன் நண்டு எல்லாத்துக்குமே போயிட்டுருக்காங்க.
எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து இன்ஜின் அடித்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா வத்தை வந்து ஸ்டார்ட். இது வந்து தராத்து, நாங்கள் வந்து வத்தேன்னு சொல்லுவோம். வத்தேன்னு சொல்லி சொல்லி சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து பழக்கமாயிருச்சு. ஆனால் இது பேர் தராத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பைப்பர்லேயே செஞ்சது. எனக்கு வந்து அந்த வத்தையில் ஏறி உட்காந்தோடனே பார்த்தீங்கன்னா வயிறுலாம் வந்து கூச ஆரம்பிச்சிருச்சு. அந்த போட்டு போக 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 வயிறுலாம் கூச ஆரம்பிச்சிருச்சு. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடற்கரையில் தான் எனக்கு வந்து 10 வயசு வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரையில் தான் இருந்தோம். என்னோடய பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போலாம் லீவ் டயத்துலலாம் என்ன பண்ணுவோன்னா அந்த ஒரு தண்ணி வாட்டர் can ஒன்று எடுத்துக்குவோம். தண்ணி வாட்டர் can எடுத்துகிட்டு இந்த நண்டு பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்தில் உள்ள சின்ன பசங்க எல்லோரும் கேங்காக கிளம்பிடுறது. நண்டு பிடிச்சி அதை வச்சு கொஞ்சம் நேரம் விளாண்டு அது வந்து அது ஒரு என்ஜாய்மெண்ட். அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ உள்ள ஸ்டேஜில் நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா திரும்ப அந்த நினைவுகள்லாம் வராதா, அந்த நாட்கள்லாம் திரும்ப நம்மளுக்கு வராதா, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுறதுனா தூண்டி போடுறது. அந்த சிப்பி வந்து இருக்கும், ஒரு சின்ன சிப்பி மாதிரி இருக்கும். அந்த சிப்பியை எடுத்து உடச்சி அதில் உள்ள சதையை எடுத்து அதை வந்து தூண்டில் கோர்த்து அது வந்து நம்ம மீன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு மீன்லாம் தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு இருப்போம். அது வந்து ஒரு மறக்க முடியாத மெமரிஸ். அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு மீன் மாட்டவே மாட்டாது. நான் போடுற தூண்டி ஃபுல்லாமே இறையெல்லாம் தின்னுட்டு போயிடும், வெறும் தூண்டில் மட்டும்தான் வரும். என்னோடய தம்பி வந்து நல்லா மீன் பிடிப்பான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்லா சிக்கும். அந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நாங்கள் ஃபேமிலியில் இருந்த எல்லாருமே தனித்தனியாக போயிட்டோம். எங்களோட குடும்பம் வந்து கூட்டு குடும்பம். நாங்கள் ஒரு 10-15 வருஷம் இருக்கும், 12 வருஷம் இருக்கும்னு வைங்களேன். எல்லாருமே வந்து ஒன்றா அந்த கடற்கரையில் வந்து இருந்தோம். கரண்ட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நல்லா ஜாலியாக நைட் ஆனாலே பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ஃபேமிலியில் எல்லாருமே சுற்றி உட்காந்து நல்லா எங்கள் தாத்தா விடுகதை போடுவாங்க, கதை சொல்லுவாங்க. அப்படியே நல்லா ஜாலியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தனித்தனியாக போயிட்டாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் நினச்சா மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. திரும்ப அந்த நாட்கள்லாம் வராதா, அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, ஓகே, இந்த ஸ்டோரியை நம்ம வந்து விட்டுறலாம். ஃபைனலாக நம்ம வந்து போட்டிங் எல்லாமே போயிட்டு நம்ம வந்து கரைக்கு வந்து வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்களா கலை அம்மா எல்லாருமே வந்து அங்கே நின்றுட்டுருக்காங்க, எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களுமே போட்டிங் போயிட்டு அப்படியே நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா ஜாலியாக பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து போட்டில் இருந்து தான் வீடியோ எடுத்துருக்கேன். கடலுக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன கல் சிப்பி வந்து எல்லாமே அப்படியே கண்ணாடியாக தெரியுது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதையுமே பார்த்துட்டு நம்ம வந்து போட்டை விட்டு இறங்கி நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.